நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோ கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப்னு இருக்கும். அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அதோட நோட்டிஃபிகேஷன் வரணும்னா ஆளுங்கிறதையும் சேர்த்து செலக்ட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? வீடியோக்குள்ளே போகலாம். 1000 அரசு பள்ளிகளில் ஹெச்எம் இல்லை அப்படிங்கிற ஒரு தகவல் வந்திருக்கு. அப்படின்னா ஆசிரியர் காலி பணியிடங்கள் எவ்வளோ இருக்கும் அப்படிங்கிறத நீங்களே நினச்சி பார்த்துக்க வேண்டியதான். சரிங்களா? காலி பணியிடங்கள்லாம் அதிகமாக தான் இருக்கும். ஆனால் நிரப்புவாங்களான்றது தான், எப்போ நிரப்ப போகிறாங்க அப்படிங்கிறது தான் கேள்விக்குறியாக இருக்குன்னு. அது நிரப்பும்போது தான் நமக்கு வந்து விவரம் தெரிய வரும். ஓகே, இருந்தாலும் கலந்தாய்வு கவுன்சிலிங் முடிஞ்ச உடனே எவ்வளோ காலி பணியிடம் இருக்குது அப்படிங்கிற விவரத்தை வந்து நான் உங்களுக்கு வீடியோவில் தகவலாக கொடுக்குறேன். சரிங்களா? பத்திரிகையில் வந்திருக்கக்கூடிய செய்தி என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். தமிழகத்தில் 37,000 அரசு பள்ளிகள் உட்பட 59,000 பள்ளிகள் செயல்படுகின்றன. இதில் 6,200 அரசு உயர்நிலை மற்றும் மேல்நிலை பள்ளிகள். இந்த பள்ளிகள் ஒவ்வொரு ஆண்டும் பதவி உயர்வு வழியாக அதிகாரிகளாக செல்லும் ஆசிரியர்களின் காலி இடங்களுக்கு புதிய நியமனம் அல்லது பதவி உயர்வு வழியாக ஆசிரியர்கள் நியமிக்கப்படுவர். சரிங்களா? கவுன்சிலிங் முடிஞ்ச பிறகு அதாவது ஹெட்மாஸ்டராக இருக்கிறவங்க ப்ரொமோஷனில் போயிடுவாங்க, பட்டதாரிகள் பதவி உயர்வுக்கு ஹெச்எம்மாக வருவாங்க. அப்போ பட்டதாரிகளோடைய காலி பணியிடங்களும் அதிகரிக்கிற ஒரு சூழல் இருக்குது. சரிங்களா? பார்க்கலாம். புதிய நியமனம் அல்லது பதவி உயர்வு வழியாக ஆசிரியர்கள் நியமிக்கப்படுவார்கள். இந்த ஆண்டு பதவி உயர்வு, இடமாறுதல் உள்ளிட்ட பல்வேறு வழிகளில் இடமாறிய தலைமை ஆசிரியர் பணியிடங்கள் இன்னும் நிரப்பாமல் காலியாக உள்ளன. அந்த வகையில் 700 மேல்நிலைப் பள்ளிகள், 300 உயர்நிலைப் பள்ளிகளில் தலைமை ஆசிரியர் பணியில் இல்லாத சூழல் ஏற்பட்டுள்ளது. இந்த இடங்களில் 10ஆம் வகுப்பு மற்றும் +2 பாடம் நடத்தும் மூத்த ஆசிரியர்களுக்கு கூடுதல் பொறுப்பு வழங்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே கொரோனா தடுப்பு நடவடிக்கையால் தாமதமாக பள்ளி திறந்ததால் பாடங்களை விரைந்து நடத்த வேண்டிய கட்டாயம் ஆசிரியர்களுக்கு ஏற்பட்டுள்ளது. தலைமை ஆசிரியர் இல்லாமல் கூடுதல் பொறுப்பு வழங்கியுள்ளதால் நிர்வாக பணியும் பார்க்க முடியாமல் மாணவர்களுக்கு கற்பித்தல் பணியும் பார்க்க முடியாமல் ஆசிரியர்கள் சிரமத்துக்கு ஆளாகியுள்ளனர். இதன் காரணமாக 1000 பள்ளிகளில் பொதுத் தேர்வுக்கான மாணவர்களுக்கு கற்பித்தல் குறைந்து தேர்ச்சி பாதிக்கும் ஆபத்து ஏற்பட்டுள்ளது. எனவே பள்ளி கல்வி அதிகாரிகள் இந்த பிரச்சனைக்கு உரிய முடிவு எடுத்து காலி இடங்களை நிரப்புமாறு கோரிக்கை எழுந்துள்ளது. சரிங்களா? இது போன்ற தகவல்களுக்கு மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.